உண்மையிலே ஒரு துயரத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு அதை செய்யணும். ஆனால் குஜராத்துக்கு மட்டும் செய்வேன், தமிழ்நாட்டுல வந்து எட்டு பெரிய மாவட்டங்கள் ரெண்டு மண்டலம் வந்து பெரிய கிளவுட் பஸ்ல பாதிக்கப்பட்டு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது வந்து பார்க்க மாட்டேன், நிதி கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
கேரளாவில வந்து வரலாறு காணாத நிலச்சரிவு, உலகமே அதிர்ச்சியோடு பார்த்த ஒரு நிகழ்வு. முதலமைச்சர் சொல்றாரு, ரொம்ப நேரம் கூட இருந்தாரு, திட்டமிடப்பட்ட நேரத்தை விட அதிகமா இருந்தாரு, ஏதாவது கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். இப்போ வரைக்கும்
இவங்க ஒரு ரூபாய் போட்டுட்டு இவங்களுக்கு இருபத்தொன்பது பைசா கொடுத்தாலும் இவங்களால தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இவங்களால ஒரு ஸ்டேபிளான ஒரு இது இருக்கு. ஒரு வீட்டுல ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கும் போது வீக்கா இருக்கிற பிள்ளைக்கு ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் தானே.
அதாவது கொடுத்த பணத்தை எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணியிருந்தா உத்தரப்பிரதேசம் வளர்ந்துருக்கும். அந்த பானையில நீங்க கொட்டுற பணம் எல்லாம் கொட்டுற நிதி எல்லாம் வீணா போகுது இல்ல.
வீணா போகுது. ஓகே.
அப்ப அந்த லீக்கேஜ் அடைங்க. அந்த லீக்கேஜுக்கு பேர் ஊழல். எல்லா வகையான குடிசை மாற்று வாரிய, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதிகளும் அந்த அடிப்படையில் உருவாக்குறது தான். ஆனா அதனுடைய பேர் வந்து பிஎம் ஆவாஸ். அதாவது பேர் மட்டும் அவங்க வச்சுப்பாங்க, சோறு பூரா மாநில அரசு. எங்களுக்கு நிலவளம் கிடையாது, நீர்வளம் கிடையாது, உத்தரப்பிரதேசம் மாதிரி பேரம் பேசுறதுக்கான அளவுக்கு எம்பிக்கள் எண்ணிக்கை கிடையாது, ஹிந்தி ஹார்ட்லேண்டுங்கிற அந்த பிரைடு தேச பெருமிதம் அந்த இடத்துல எங்களுக்கு இடம் கிடையாது. எதுவுமே இல்லாம தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறதுன்னு சொன்னா ஒரே ஒரு விஷயம்தான்.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்.
வணக்கம்.
பதினாறாவது நிதிக்குழு சென்னை வருகை தந்து நாலு நாள் ஆய்வு பண்ணி போயிருக்காங்க. குறிப்பாக அந்த நிதிக்குழுவில் தமிழ்நாடு முதல்வர் கொடுத்த அறிக்கை என்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்கியிருக்கு. அதில் அவர் கோட் பண்ண ஒரு வார்த்தை என்னன்னா, நிதியும் இல்லை நீதியும் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை கோட் பண்ணுறாரு. இந்த வார்த்தை இப்போ அரசியலாக்கப்படுது. பாஜக தரப்புலேருந்து என்ன கேட்குறாங்கன்னா, நிதிக்குழுவிலையும் அரசியல் செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அநீதி இழைக்கப்படுகிறது. அந்த அநீதியை சுட்டி காட்டுறதுக்கு பெயர் வந்து அரசியல்னா அந்த அரசியல் நல்ல அரசியல் தான். உத்தரப்பிரதேசங்கிற ஒரு மாநிலத்திற்கு, அந்த ஒரு மாநிலத்திற்கு ஒன்றிய அரசு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தொகை தென் மாநிலங்கள் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தொகையை விட கூடுதலாக இருக்கிறது.
ம்
ஒரு பேரிடர் நடக்குது அப்படின்னா குஜராத்திற்கு அடுத்த நாள் ஓடி போய் ஏரியல் சர்வே பண்ணிட்டு இந்தாங்க ஆயிரம் கோடி அட்வான்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நிதியை கொடுத்துட்றாரு பிரதமர்.
ம்
ஆனால் கணக்கு ஆடிட்டு இது எல்லாமே வந்து நீங்க செலவு பண்ணுங்க அப்புறம் பேசிக்கலாம், துயரத்தில் இருக்கீங்க முதல்ல அதை நான் வரவேற்கிறேன்.
ம்
உண்மையிலே ஒரு துயரத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு அதை செய்யணும்.
ம்
ஆனால் குஜராத்துக்கு மட்டும் செய்வேன், தமிழ்நாட்டில் வந்து எட்டு பெரிய மாவட்டங்கள் ரெண்டு மண்டலம் வந்து ஒரு பெரிய கிளவுட் பஸ்ல பாதிக்கப்பட்டு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது வந்து பார்க்க மாட்டேன், நிதி கேட்டாலும் கொடுக்க மாட்டேன், அவங்க நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புனாலும் அதுக்கு நான் செவி சாய்க்க மாட்டேன், கோர்ட்ல கேஸ் போட்ட பிறகு சில நூறு கோடிகளை ஏதோ போடுற மாதிரி போடுவேன் அப்படிங்கிற ஆட்டிடியூடும், கேரளாவில் வந்து ஒரு நிலச்சரிவு, வரலாறு காணாத நிலச்சரிவு, உலகமே அதிர்ச்சியோடு பார்த்த ஒரு நிகழ்வு. வந்து பார்த்தாரு முதலமைச்சர் சொல்றாரு, ரொம்ப நாள் ரொம்ப நேரம் கூட இருந்தாரு, திட்டமிடப்பட்ட நேரத்தை விட அதிகமா இருந்தாரு, ஏதாவது கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம், இப்போ வரைக்கும் ஒரு நிமிடம் ஒரு ரூபா கூட வரல அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு. அப்ப இவர்களுக்கு வேண்டப்பட்ட மாநிலங்கள் வேண்டப்படாத மாநிலங்கள்னு பிரிச்சு நிதியை ஒதுக்கீடு செய்யக்கூடிய அந்த அணுகுமுறையை வந்து சுட்டி காட்டுவதற்கு பெயர் அரசியல்னா அந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவை.
ஆனா இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்படுது என்னன்னா, ஒரு இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டில் வளர்ச்சி குறைவா இருக்கிற மாநிலம், வளர்ச்சி அதிகமா இருக்கிற மாநிலம்னு பிரிச்சு தானே பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ பாதிக்கப்பட்ட அல்லது வளர்ச்சி குறைவா இருக்கிற மாநிலத்துக்கு கூடுதலா நிதி கொடுக்கறது தானே நியாயமா இருக்கும். அதை நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்?
எவ்வளவு காலத்துக்கு கொடுக்க போறீங்க? ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஏதோ இன்னைக்கு நீங்க நிதியை மறுக்கல, அண்ணா காலத்திலிருந்து நிதி மறுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனாலதான் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிற முழக்கமே வருது. கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்தியாங்கிற ஒரு நாடு நிர்வாக தேசம் விடுதலைக்கு பிறகு உருவான பிறகு எல்லா ஆண்டுகள்லையும் நீங்க தொடர்ச்சியா வட இந்திய பகுதிகளுக்கும் இந்தி பேசக்கூடிய பகுதிகளுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. தென் மாநிலங்களுக்கு கொடுக்கவே மாட்டீங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்கணும், அவங்க அதை டிப்ளீட் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற அந்த அது வந்து ஒரு நியதியா இருக்காதுல்ல. முதல்ல எவ்வளவு காலத்துக்குங்கிறது சொல்லணும். ரெண்டாவது நீங்க அக்னாலேஜ் பண்ணுங்க, நாங்க ஆளக்கூடிய மாநிலம், எங்களை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள், எங்களை நம்பி வாக்களித்த மக்கள், நாங்க வளர்ச்சியில கொண்டு வந்து சேர்க்கல, அவங்கள பின்தங்கியவர்களாகவே வைத்திருக்கிறோம் அப்படின்னு வைங்க. மூணாவது, இது சிஸ்டத்தை முதல்ல கண்டுபிடிங்க. நீங்க பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு பவுல் இருக்கு, இவ்வளவு பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு நீங்க ஒரு ரூபா போட்டீங்கன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறுது. உதாரணத்துக்கு இப்ப சத்துணவு திட்டத்துக்கு நாம பள்ளிகள்ல உணவு கொடுக்குறோம். அப்படி உணவு கொடுக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, பள்ளிகளுக்கு வராங்க. பள்ளிகளுக்கு வரக்கூடியவங்க கல்லூரிகளுக்கு போறாங்க. கல்லூரிகளுக்கு போறவங்க பெரிய வருமானம் வாய்ப்பு உள்ள வேலைக்கு போய் வருமான வரி கட்டுறாங்க, அரசுக்கு வருமானம் ஆயிடுது.
ஓகே.
நீங்க என்ன பண்றீங்க, விளக்கேத்துறீங்க. உத்தரப்பிரதேசல என்ன பண்றீங்க, விளக்கேத்துறதுல கிண்ண சாதனை அப்படின்னு ஒரு திட்டம் பண்ணி அதுக்கு நீங்க நிதி ஒதுக்கீடு செய்றீங்க. அது வந்து செலவு தானே, அதுல என்ன இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுல்ல.
அதில் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இல்லை. ஓகே.
இப்ப அந்த மாதிரி திட்டங்கள் தீட்டுறதுல ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வரணும்.
ம்
இப்ப இது ஏதோ தமிழ்நாடு சும்மா நடத்தில்ல, நீங்க யாருக்காவது இருக்காங்க, நீங்க திருமண உதவித்தொகை திட்டத்தை கல்வியோடு இணைக்கணும்னு என்ன அவசியம்?
ம்
அப்படியாவது பெண் குழந்தையை படிக்க வைப்பாங்க அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு லேபர் பார்ட்டிசிபேஷன்ல நூறு பெண்கள் வேலைக்கு வராங்க, இண்டஸ்ட்ரி வேலைக்கு வராங்கன்னா நாற்பத்தி மூணு பெண்கள் தமிழ்நாட்டில இருந்து மட்டும் வராங்க, படிச்சுட்டு வரக்கூடிய பெண்கள்.
ஓகே.
ஏன் இந்த நிலைமை? தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்திலிருந்து மட்டும் நாற்பத்தி மூணு பேர் வராங்க, மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்ல இருந்து சேர்த்து ஐம்பத்தி ஏழு பேர் தான் வராங்க அப்படிங்கிறது வந்து நீங்க உமனை இன்னை வரைக்கும் உற்பத்திக்குள்ள கொண்டு வரல, வெளியில விலக்கி தான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுக்கு நாங்க உழைச்சோம், இப்ப நாங்க உழைச்சு ஈட்டக்கூடிய வருவாயை உங்களுக்கு கொடுக்க வேண்டும்ங்கிறது என்ன நீதி? சரி, கொடுக்கறதுல பிரச்சனை கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்க மக்களுக்கும் நீங்க ஏதாவது திட்டங்களை செயல்படுத்துறீங்க, இப்போ எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அண்டர் ப்ரிவிலேஜ் செக்ஷனுக்கு ஒரு திட்டத்தை கொடுக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய காலை சிற்றுண்டி திட்டம் மாதிரி வறுமையில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அதை வரவேற்க போறோம். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க?
அப்ப அவங்க என்ன பண்றாங்க அத?
ரொம்ப லாவிஷா எக்ஸ்பெண்டிச்சர் போடுறது. உதாரணத்துக்கு கேபினெட்டுக்கான எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒன்று இருக்கு.
ம்.
அமைச்சரவை குழுக்களுக்கு அவங்களுடைய டிராவல் எக்ஸ்பெண்டிச்சரா இருக்கட்டும், அவங்களுடைய சம்பளமா இருக்கட்டும், அவங்களுடைய வீடுகளை பராமரிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு.
ம்.
தமிழ்நாடு இவர்களுக்கெல்லாம் பங்களிப்பு செய்யக்கூடிய மாநிலம், நிதியை கொடுக்கக்கூடிய மாநிலம்.
ம்.
ஒரு ரூபா கொடுத்துட்டு இருபத்தொன்பது பைசா வாங்கி எழுபத்தொன்பது எழுபத்தோரு பைசாவை இழக்கக்கூடிய மாநிலம்.
ம்.
அந்த மாநிலமே ஆண்டுக்கு அஞ்சுல இருந்து ஏழு கோடி ரூபா தான் கேபினெட்டுக்கு எக்ஸ்பெண்டிச்சர். உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பத்து கோடி இருந்தா நியாயம், இருபது கோடி இருந்தா நியாயம். அறுநூறு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. எல்லா மாநிலங்களையும் ஈக்குவலா வளர்த்தணும் அப்படின்னா ஈக்குவலா வளர்க்க போறீங்களா, ஈக்குவலா நிதி கொடுக்க போறீங்களா அப்படிங்கிறது தான்.
ம். ஓ.
இப்போ இல்ல இல்ல நான் அதுதான் ஆஹ் நிதி கொடுத்தாதான் வளர முடியும், அதை ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, நிதி கொடுத்தா தானே வளர முடியும். ம்.
இந்த டிவிசிபிள் பூல்ங்கிற கான்செப்ட் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பானைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த பானையில எல்லா மாநிலங்களும் தங்களுடைய நிதியை கொண்டு வந்து போடுறாங்க. குலுக்கி எடுத்துட்டு எல்லா மாநிலங்களுக்கும் பிரிச்சு கொடுக்குறோம். அப்படி போடும் பொழுது தமிழ்நாடு ஒரு ரூபா போடுது, திருப்பி இருபத்தஞ்சு பைசால இருந்து இருபத்தி ஒன்பது பைசா வாங்கிக்குது. பீகாரும் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் ஒரு ரூபா போட்டுட்டு ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா எடுத்துக்கிறாங்க. அப்போ இதுல வந்து நிதியை கொடுக்கக்கூடிய இடத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள் இருக்கு. நிதியை பெறக்கூடிய, கொடுத்ததை விட அதிகமா பெறக்கூடிய இடத்துல மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்கள் இருக்கு.
ம். இல்ல, இப்ப இந்த இடத்துல நான் நானும் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னா, இப்போ வீக்கர் செக்ஷன் ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல அதுதான் சொல்ல வரேன்.
ஆ, அ, என்னன்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி கொடுக்குற இடத்துல நீங்க இருக்கிறீங்க, வாங்குற இடத்துல அவங்க இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ஆமா, எஸ்,
ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒன்றிய அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க ஒரு ரூபாய் போட்டுட்டு இவங்களுக்கு இருபத்தி ஒன்பது பைசா கொடுத்தாலும் இவங்களால தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இவங்களால ஒரு ஸ்டேபிளான ஒரு க- இது இருக்கு, ஒரு வளர்ச்சி இருக்கு. ஆனா பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல வளர்ச்சி இல்லை அப்படின்னும் போது அங்கதானே கூடுதல் கவனமாகும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு வீட்டுல ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கும் போது வீக்கா இருக்கிற பிள்ளைக்கு ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் தானே.
ம், ஓகே ஓகே. அப்ப நீங்க முதல்ல இந்த பவுலை ஃபில் பண்ணணும்ல.
ம். ம்.
இப்ப பவுலை ஃபில் பண்ணக்கூடிய இடத்துல கெப்பாசிட்டி உள்ள மாநிலங்களா யார் இருக்கா? தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களை இந்த பவுல்ல கொண்டு வந்து அதிகமா கான்ட்ரிபியூட் பண்றாங்க.
ம். ம். ம்.
இப்ப இந்த மாநிலங்கள் வளர வளர யாருக்கு அது லாபம்? பீகாருக்கும் உத்தரப்பிரதேசுக்கும் மத்திய பிரதேசுக்கும் லாபம்.
ம். லாபம்.
இன்னைக்கு நாலு ரூபா போடுற இடத்துல நாளைக்கு பத்து ரூபா தமிழ்நாடு போடுதுன்னா, பீகார் ஒரு ரெண்டு ரூபா வாங்குற இடத்துல நாளைக்கு நாலு ரூபா வாங்குவாங்க.
ஓகே.
அப்ப தமிழ்நாடு எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா நிதியை கொண்டு வந்து இந்த டிவிசிபிள் பூல்குள்ள சேர்க்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பீகாருக்கு லாபம். கர்நாடகா போடுற பணம் உத்தரப்பிரதேசத்துக்கு லாபம், மகாராஷ்டிரா போடுற பணம் ராஜஸ்தானுக்கு லாபம்.
ம்.
அப்போ கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வளர்ந்த மாநிலங்கள்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கீங்கல்ல, அவங்களை மேலும் வளர்த்தெடுப்பதுதான் இந்த மாநிலங்களுக்கு நீங்க கூடுதலா நிதி கொடுக்கவே உதவும், வளராத மாநிலங்களுக்கு.
ம். ஓகே.
அப்ப நீங்க வந்து தமிழ்நாடு வந்து ப்ரொடக்ஷன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிதி கொடுக்கறத நிறுத்துனீங்கன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுதுன்னா தமிழ்நாடு செலுத்தக்கூடிய பங்களிப்பு தொகை குறைவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, அது பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் சேர்த்துதான் ஆபத்து.
உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும்.
திராவிட இயக்கமும் சரி, இதுவரைக்கும் இந்த டிவிசிபிள் பூல் பத்தி பேசின பொருளாதார அறிஞர்களும் சரி, யாரும் முன்வைக்காத ஒரு கோணத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த நிதி ஆணையத்துல முன் வச்சிருக்கிறார். இது வரைக்கும் திராவிட இயக்கமே அந்த கான்செப்ட் பேசுனது கிடையாது. நீங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு கேட்டிருக்கோம். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காதனால தமிழ்நாடு பாதிக்கப்படையுது அப்படிங்கிற பார்வையை மட்டும்தான் இது வரைக்கும் நாம முன் வச்சுட்டு இருந்தோம். முதல் முறையாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் தமிழ்நாட்டுக்கு நிதியை மறுப்பது பீகாரையும் உத்தரப்பிரதேசையும் சேர்த்தே பாதிக்கும் அப்படிங்கிற கான்செப்டை இந்த நிதி ஆணையத்திடம் வைத்திருக்கிறார். அதனாலதான் அவங்க வியந்து பாக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு பிரசன்டேஷன் இது வரைக்கும் வந்ததில்லை அப்படிங்கிற அந்த பார்வை எங்க இருந்து வருதுன்னா, இது வரைக்கும் நம்மளே இது வரைக்கும் பொது வெளியிலையோ டிபேட்லயோ அரசியல் விவாதங்கள்லயோ தமிழ்நாட்டினுடைய நிதியியல் சார்ந்த கருத்து பரிமாற்றங்கள்லயோ இந்த பார்வை வைக்கப்பட்டதே கிடையாது.
ஓகே. ஓகே.
அப்ப நீங்க டிவிசிபிள் பூலை எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு தமிழ்நாட்டையும் கேரளாவையும் ஆந்திராவையும் கர்நாடகாவையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்படி நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணும் பொழுதுதான் யூபியும் மாப்பியும் பீகாரும் கூடுதலா நிதி பெறும்.
ஓகே.
நீங்க ஒண்ணு கேட்கலாம், ஏன் அவங்களே நிதி பெறக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உயர்த்தலாமே அப்படின்னு கேட்கலாம். அறுபது வருஷமா கொடுத்துட்டு தானே சார் இருக்கீங்க, அறுபது வருஷமா கொடுத்தும் கெப்பாசிட்டி உயரல, அப்ப லீக்கேஜ் இருக்குல்ல, அந்த பானையில நீங்க கொட்டுற பணம் எல்லாம் கொட்டுற நிதி எல்லாம் வீணா போகுது இல்ல, அப்ப அந்த லீக்கேஜ் அடைங்க.
ம். வீணா போகுது. ஓகே.
அந்த லீக்கேஜுக்கு பேர் ஊழல்.
இப்போ பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணவங்களுக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி ஆகுதுன்றீங்களா?
அந்த ஊழலை பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா பனிஷ்மெண்ட், பெர்ஃபார்ம் பண்ணலன்னா ரிவார்டுன்னு இருக்கு.
ஓகே. ஓகே.
அதாவது கொடுத்த பணத்தை எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணியிருந்தா உத்தரப்பிரதேசம் வளர்ந்துருக்கும், கொடுத்த பணத்தை எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணீங்கன்னா பீகார் வளர்ந்துருக்கும். அவ்வளவு கொடுத்தும் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா இன்னெஃபிஷியன்சி இருக்கு, இல்லைன்னா ஊழல் இருக்கு. இன்னெஃபிஷியன்சியை கலைங்க, ஊழலுக்கு முடிவு கட்டுங்க. நீங்க தமிழ்நாடு ஊழல் மாநிலம்னு பிராண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, ஆனால் நீங்க ஒரு ரூபாயை கொடுத்துட்டு இருபத்தி ஒன்பது பைசா வாங்கும் போதே நாங்க வளர்ச்சி என்ஷூர் பண்றோம்னா ஒப்பீட்டளவுல இங்க ஊழல் கம்மியா இருக்குன்னு. இன்னும் சொல்ல போனா இந்த மாடல் லீக்கேஜ் கட்டுப்படுத்தின மாடல்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே.
நீங்க ஊழலின் பெயர்ல அவ்வளவு லீக்கேஜ் எவ்வளவு போட்டாலும் வெளில போயிடுது அப்படின்னா அந்த ஓட்டைகளை முதல்ல அடைங்க. அது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நிதி வளத்தை பெருக்குவதுதான் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் லாபம்.
எக்கனாமிஸ்டா இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதை கூடுதலா கேட்கறதுக்கு பதிலா தமிழ்நாடுக்குன்னு ஒரு ஷேர் கொடுக்கும்போது நாலு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க, அதை அஞ்சுல இருந்து ஆறு ஆக்கணும் அப்படிதான் நீங்க கேட்கணுமே தவிர இது ஐம்பது ஆக்குறதால இதுவும் திரும்பவும் அதே இடத்துல தான் வரப்போகுது, சொற்ப லாபம் தான் வரப்போகுது. நீங்க நாலுல இருந்து ஆறு பர்சன்டேஜ் ஆக்குங்க, அந்த இடத்துக்கு தள்ளுறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்?
அடிப்படையில முதலமைச்சர் ரெண்டையுமே கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஒண்ணு, இந்த நாற்பதுங்கிறத ஐம்பது ஆக்குங்க அப்படிங்கிறது கோரிக்கை. அதற்கு முன்னாடி கோரிக்கை ஒப்புக்கொண்ட பரிந்துரைக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு சதவீதத்தை விடுவீங்க அப்படிங்கிறது.
ம்.
ஒரு காலத்துல பதினாலாவது நிதி ஆணையம் வந்து ஒட்டுமொத்த நிதி பகிர்வுல ஒன்றிய அரசுக்கு வரக்கூடிய வருமானத்துல முப்பத்தி ரெண்டு சதவீதத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு சொன்னுச்சு பதிமூன்றாவது நிதி ஆணையம். பதினான்காவது நிதி ஆணையம் தான் அதை நாற்பத்தி ரெண்டு சதவீதமா உயர்த்துனுச்சு, ஒய் வி ரெட்டி ஆணையம்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா காஷ்மீரை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பர்சன்ட் வெளில எடுத்துட்டு நாற்பத்தி ஒன்னா குறைச்சாங்க.
ம். ஒரு பர்சன்டேஜ் தான்.
அப்போ முதல்ல நாற்பத்தி ரெண்டா உயர்த்தினதுக்கு நன்றின்னு சொன்னது ஏதோ தங்களுக்கான நன்றின்னு பாஜக காரர்கள் பிராண்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆக்சுவலா உண்மை என்ன நடந்துச்சுன்னா, நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்திய அந்த நிதி ஆணையத்தை அமைத்தவர் மன்மோகன் சிங். அமைத்த அரசு யூபி அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி ஒன்னாம் தேதி அமைக்கப்பட்ட நிதி ஆணையம் தான் முப்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பகிர்வு தொகையை உயர்த்துது. அப்படி உயர்த்தினதை ஒரு சதவீதம் குறைச்சு நாற்பத்தி ஒன்னு ஆக்குனது மோடி அமைத்த நிதி ஆணையம். அப்ப உண்மையிலே இதுக்கு கிரெடிட் யாருக்கு போகணும்னா மன்மோகன் சிங்குக்கு போகணும். இது ஒண்ணு.
ஆனா அண்ணாமலை இங்க இப்படி சொல்றாரு, பாஜக தான் வந்து கூடுதலா கொடுத்துருக்கு அப்படின்றாரு.
இந்த கூடுதல் கணக்கு அப்படிங்கிறது அடிப்படை பொருளாதாரம் தெரிந்த, அடிப்படை நிதியியல் கணக்கில் தெரிந்த எல்லாருக்குமே தெரியும். எண்ணிக்கையில எப்போதுமே அமௌண்ட்டை பார்க்க கூடாது.
ஓ
பத்து ஆண்டுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கணக்கு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி நாலோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்றாரு. ரெண்டாயிரத்தி நாலு ஒரு கிலோ தக்காளி விலை எவ்வளவு, இன்னைக்கு ஒரு கிலோ தக்காளி விலை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு இடத்துல நீங்க ஒரு வீடு கட்டணும்னா ஆகக்கூடிய செலவு எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு செலவு? ஒரு பாலம் கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல என்ன செலவானுச்சு, இன்னைக்கு என்ன செலவாகுது? அப்ப பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது அப்படிங்கறத வந்து நிதி பெரிய அளவுல பூஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க அமௌண்ட்ல பாத்தீங்கன்னா பூதம் மாதிரி தெரியும்.
Okay okay
சதவீத கணக்குல பார்த்தாதான் இவங்க என்ன அநீதி தமிழ்நாட்டுக்கு மோடி இழைத்திருக்கிறார் அப்படிங்கிறது புரியும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒன்றிய அரசினுடைய ஒட்டுமொத்த வரி வருமானம் மூணே கால் லட்சம் கோடி. இன்னைக்கு ஏறக்குறைய அது இருபத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி இருபத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் கோடி. மூணு மூன்றரை லட்சம் கோடி எங்க இருக்கு, இருபத்தஞ்சு லட்சம் கோடி எங்க இருக்கு? அன்னைக்கு வந்து பத்து ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு, மன்மோகன் சிங் அரசு பத்து ஆண்டுகள்ல வசூலிச்ச மொத்த நிதியே வந்து வரி வருவாயே அறுபத்தி எட்டு லட்சம் கோடி தான். மோடி வந்த பிறகு பத்தே ஆண்டுகள்ல இருநூத்தி பதினாறு லட்சம் கோடின்னு உயர்த்தி இருக்கிறோம். அறுபத்தெட்டு லட்சம் கோடி பத்து வருஷத்துல எங்க இருக்கு, இருநூத்தி பதினாறு லட்சம் கோடி பத்து வருஷத்துல எங்க இருக்கு? நீங்க அதே கணக்கு தான் ஒவ்வொரு விஷயத்துலயும். அன்னைக்கு பட்ஜெட் சைஸ் நாலு நாலரை லட்சம் கோடி, இன்னைக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி எக்ஸ்பெண்டிச்சர் யூனியன் கவர்மெண்டோடது. அன்னைக்கு மாநில அரசுக்கு தமிழ்நாடு அரசுடைய ஜிடிபி சைஸ் வந்து ஒன்னு புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி, இன்னைக்கு முப்பத்தோரு லட்சம் கோடி கிட்ட நெருங்கிட்டு இருக்கிறோம். யூபி ரெண்டாயிரத்தி நாலு ஜெயலலிதா காலத்துல வெறும் ஒன்னு புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடியா இருந்த ஜிடிஎஸ்பி இன்னைக்கு முப்பத்தி ஓரு லட்சம் கோடி அப்படிங்கிற லெவல்ல அடைந்திருக்கிறோம். அன்னைக்கு இந்திய அரசாங்கத்திற்கு, இந்திய ஒன்றியத்துக்கு தமிழ்நாட்டோட கான்ட்ரிபியூஷன் ஏழு சதவீதம், இன்னைக்கு எட்டுல இருந்து ஒன்பது சதவீதம், எட்டு புள்ளி எட்டு சதவீதம் ஆவரேஜா தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய.
ஓகே ஓகே எண்ணிக்கை அடிப்படையில பார்க்காம பர்சன்டேஜ் அடிப்படையில பார்க்கறது சிறப்புன்றீங்க.
ஆமா, ஒரு வகையில தமிழ்நாடு இந்தியாவினுடைய நிதியியல் இருக்குல்ல, அந்த அமௌண்ட் அது வளர்ந்துருக்கு, தமிழ்நாட்டினுடைய கான்ட்ரிபியூஷனும் வளர்ந்துருக்கு.
ம் ம்
ஆனால் திருப்பி கொடுத்தது என்ன அப்படிங்கறத கேள்வி.
திருப்பி வர்றது ஓகே
திருப்பி கொடுத்தது குறைந்திருக்கிறது.
ஓகே
அன்னைக்கு வந்து ஒன்பதாவது நிதி ஆணையம் எட்டு சதவீதம் கொடுத்தாங்க. அது ஐந்து சதவீதமாக இவர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்பு யூபி அரசாங்கம் அஞ்சு பர்சன்ட் கொடுத்தாங்க. இவர் வந்த உடனே அதை நாலு பர்சன்டா குறைச்சார்.
ஓ
அஞ்சு சதவீதத்தை நாலு சதவீதம் ஆக்கிட்டு நாங்க அமௌண்ட்ல பெருசா கொடுத்துட்டோம் பெருசா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல என்ன நியாயம் இருக்கு? சொல்றீங்கல்ல மக்கள் தொகை அடிப்படையில கொடுக்குறோம் அப்படின்ட்டு. தமிழ்நாடு நான்கு சதவீத நிலப்பரப்பு வச்சிருக்கு, ஆறு சதவீதம் மக்கள் தொகை, கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் ஒன்றிய அரசினுடைய பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்யும். நீங்க பங் பகிர்வு தொகையை வந்து பங்களிப்பு அடிப்படையில கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்பது பர்சன்ட் கொடுக்கணும். இல்ல மக்கள் தொகை அடிப்படையில கொடுக்குறேன்னா எங்களுக்கு ஆறு பர்சன்ட் கொடுக்கணும். ஆனா தமிழ்நாட்டுக்கு நீங்க கொடுக்குறது வெறும் நாலு பர்சன்ட்.
என்ன நியாயம் இது? அப்ப என்ன, எதன் அடிப்படையில் அதை கொடுக்குறீங்க?
ஓகே. இப்போ முதல்வர் கேட்ட இன்னொரு கோரிக்கை வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்துகின்ற அந்த திட்டங்களுக்கு மாநில அரசினுடைய தொகை என்பது கூடுதல் ஆகிட்டே இருக்கு, அதை குறைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. இந்த கோரிக்கை நம்ம எப்படி பார்க்கறது?
அடிப்படையில இப்போ பிரதமர் வீடு வழங்கும் திட்டம்னு ஒண்ணு இருக்கு, பிஎம் ஆவாஸ் யோஜனான்னு நினைக்கிறேன். அதை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை லட்சம் ரூபா தான் யூனியன் கவர்மெண்டோட கான்ட்ரிபியூஷன். ஏழரைல இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் மாநில அரசுடைய பங்கு. அதுதான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய எல்லா வகையான குடிசை மாற்று வாரிய, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதியெல்லாம் அந்த அடிப்படையில் உருவாக்குறது தான். ஆனா அதனுடைய பேர் வந்து பிஎம் ஆவாஸ் யோஜனா.
பிஎம் ஆவாஸ்
அதாவது பேர் மட்டும் அவங்க வச்சுப்பாங்க, சோறு பூரா மாநில அரசு வைக்கணும். அதே போல வந்து இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் ஒண்ணு இருக்கு. அக்ரிமெண்ட் என்னன்னா நாற்பத்தி ஒன்பது சதவீதம் யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கணும், நாற்பத்தி ஒன்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும், ரெண்டு சதவீதத்தை மக்கள் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தை இருபத்தி நான்கு சதவீதமா குறைக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சு சதவீதம் கேப் இருக்குல்ல, அதை நீ கட்டு இல்ல மக்கள்கிட்ட வாங்குங்கிறாங்க. மாநில அரசு போய் மக்கள்கிட்ட எப்படி வாங்க முடியும்?
அப்ப மாநில அரசு கட்ட வேண்டிய
அப்ப மாநில அரசு கட்ட வேண்டிய தேவை ஏற்படுது, நெருக்கடி ஏற்படுது. அப்போ ஒரு திட்டம் உருவாகிற போது அவர்கள் ஒப்புக்கொண்ட தொகையை கூட வந்து காலப்போக்கில் குறைச்சிடுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பிரச்சனையா சொல்றோம். இது ஒண்ணு. இன்னொரு முக்கியமான இதை வந்து தமிழ்நாடு அரசு முன் வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஒன்றிய அரசினுடைய வரியல்லாத வருமானத்தையும் நீங்க பரி பகிர்ந்து கொடுக்கணும்ட்டு. இப்ப இவங்க பிரிச்சு கொடுக்குற இது வந்து மொத்த வருமானத்தையும் பிரிச்சு கொடுக்கறது கிடையாது, இல்ல பிரிச்சு கொடுக்கறது இல்ல.
அந்த நூறு அப்படியே பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறதுல ம்
அதாவது வரி போடுவதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை மட்டும்தான் பிரிச்சு கொடுக்குறாங்க. அந்த வரி போடுறது நூறு ரூபா வரி வசூல் பண்றாங்கன்னா செஸ் மூலமா பதினேழு ரூபா வசூல் பண்றாங்க.
ஓகே.
செஸ்ன்னா இப்போ ஹோட்டலுக்கு போறோம்னா அதுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஸ்ன்னு ஒண்ணு இருக்கும், பெட்ரோல் போடுறோம்னா அதுல ஒரு செஸ் இருக்கும். இந்த செஸ் மூலமா வசூல் பண்ற தொகையை மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டாம். அப்ப இந்த நூறு ரூபா வரி வருமானம் இருக்குல்ல, ஒட்டுமொத்த வருமானம் ரெண்டு வகை.
ஓகே. ம்
கடன் மூலமா வரதை விட்டுருங்க, வரி வருமானம், வரி அல்லாத வருமானம். வரி அல்லாத வருமானத்தை இவங்க பிரிச்சு கொடுக்கறதே கிடையாது, வரி வருமானத்தை மட்டும்தான் பிரிச்சு கொடுக்குறாங்க. அந்த வரி வருமானத்திலையும் செஸ்ஸை தூக்கி வெளில வச்சிடறாங்க.
அது கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம்?
பதினேழு சதவீதம் ஆவரேஜ்.
ஓகே ஓகே.
ஒரு காலத்துல ஒன்பது சதவீதம், நாலு சதவீதம், அஞ்சு சதவீதம்னு இருந்துச்சு.
ம்
இவங்க வந்த பிறகு அதை இருபது சதவீதமா உயர்த்தி இன்னைக்கு பதினேழு சதவீதம் ஆக்கியிருக்காங்க.
அதாவது ஒன்பதுல இருந்து உயர்த்திருக்காங்க. இந்த ஒன்பதுன்றது எந்த காலகட்டத்துல இருந்தது?
ஒன்பதுல இருந்து உயர்த்தி இருக்கிறாங்க. ஒன்பதுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு யூபிஏ கவர்மெண்டோட கடைசி கவர்மெண்ட்ல வந்து ரெண்டு ஒன்பது பர்சன்டேஜ்ல இருந்துச்சு.
ஓகே. மன்மோகன் சிங் ஆட்சி காலகட்டம்.
அதையே மோடி வந்து இது அநீதி, குஜராத்துக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதின்னு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு அன்றைய பிரதமரை பார்த்து சொன்னார். ஒன்பது பர்சன்டேஜ்க்கே இன்னைக்கு இருபது பர்சன்டேஜ், அதுவும் கோவிட் பீக்ல இருந்தப்ப இருபது பர்சன்டேஜ், இன்னைக்கு அதை குறைச்சு பதினேழு பர்சன்டேஜ்னு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
ஆவரேஜா பதினேழு பர்சன்டேஜ் இந்த பத்து ஆண்டுகள்ல. அப்போ ஒரு பக்கம் வரி அல்லாத வருமானத்தை நீங்க பிரிச்சு கொடுக்கறது கிடையாது, வரி வருமானத்திலேயே செஸ் சர்சார்ஜை தூக்கி ஒரு பதினேழு ரூபாயை தூக்கி வெளில வச்சிடுறீங்க நூறு ரூபாய்க்கு. பாக்கி எண்பத்தி மூணு ரூபாயை தான் நீங்க பிரிச்சே கொடுக்குறீங்க. இந்த எண்பத்தி மூணு ரூபாயில நாற்பத்தி ஒரு சதவீதம் முப்பத்தி நாலு ரூபா. அப்ப நூறு ரூபாய்க்கு வரி வருமானம் நூறு ரூபாயில முப்பத்தி நாலு ரூபா தான் பிரிச்சு கொடுக்குறீங்க.
முப்பத்தி நாலு.
அந்த முப்பத்தி நாலு ரூபாயில தமிழ்நாட்டுக்கு நாலு சதவீதம், ஒரு ரூபா முப்பது காசு.
ஓகே.
ஓகே.
இவ்வளவுதான் வருகிறது. நூறு ரூபாய் ஒன்றிய அரசினுடைய வரி வருமானத்துல தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா முப்பது காசு. இப்ப தமிழ்நாடு கொடுக்கிற ஒரு ரூபான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி வருகிறது.
இருபத்தொன்பது பைசா. ஓகே.
இந்த அநீதி இருக்குல்ல, இது பிரச்சனை. அதனாலதான் இப்ப தமிழ்நாடு அரசு என்ன கேட்கறாங்க, இப்ப உதாரணத்துக்கு வரி அல்லாத வருமானம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஏர்போர்ட் கட்டுறாங்க, திடீர்னு அதை விற்கிறாங்க. பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு, அது விற்கிறாங்க. இப்ப என்எல்சியினுடைய பங்கு ஒரு அஞ்சு சதவீத பங்கை விற்கிறாங்க, அதுவா இருக்கட்டும். அதே போல வந்து திடீர்னு ஒரு ஒன்றரை லட்சம் கோடி, ஒரு ஒண்ணு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி எனக்கு வந்து எக்ஸஸா இருக்குன்னு ஆர்பிஐ வந்து அதை ஒன்றிய அரசாங்கத்துக்கு கொடுக்குது. என்ன அதெல்லாம் பிரிச்சு கொடுக்கறது கிடையாது. ஒன்றிய அரசாங்கம் ஒன்றரை லட்சம் கோடி எடுத்துக்கலாம், மாநிலத்துக்கு அதுல பங்கு இருக்கா இல்லையா? பொதுத்துறை நிறுவனங்களை நீங்க உருவாக்குறீங்க, பிஹெச்எல் ஒண்ணு உருவாக்குறீங்க, நிலத்தை யார் கொடுக்குறா? மாநில அரசு தானே கொடுக்குது.
நானே
அப்ப அதனுடைய ஈல்டுல வந்து மாநில அரசுக்கு பங்கு கொடுக்கணும்ல, டிவிடெண்ட் கொடுக்குறீங்கல்ல, ஒன்றிய அரசு ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் கோடியை டிவிடெண்டா கொடுக்குறீங்கல்ல, அந்த நிதியில இருந்து மாநில அரசுக்கு என்ன பங்கு கொடுக்க போறீங்க? இதெல்லாம் கூட விட்டுருங்க. நீங்க பொதுத்துறை நிறுவனங்களை மாநில அரசோட நிலம் கொடுத்து உருவாக்குறீங்க.
ம்.
ஒரு ஏர்போர்ட்டையோ ஒரு போர்ட்டையோ உருவாக்குறோம், நிலத்தை மாநில அரசு கொடுக்குது. நீங்க நாளைக்கு அதை அதானிக்கு விற்கிறீங்க, அம்பானிக்கு விற்கிறீங்க அப்படின்னா அந்த நிலத்துக்கான காஸ்ட் வந்து யார் பியர் பண்ண போறா?
ஓகே.
மாநில அரசு தன்னுடைய நிதியை போட்டு வாங்கி கொடுத்த நிலத்தை வந்து நீ ஒரு பிரைவேட்டுக்கு விற்கும் போது அதை ஈக்விட்டியை கொடுக்கணுமா இல்லையா? அதே முதலமைச்சர் கோரியிருக்கிறார்.
ஓகே. அப்போ இந்த ஃபார்முலால இருக்கிற பிரச்சனையா இது? ஏன்னா இந்த இந்த ஃபார்முலா படி தானே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால.
நிச்சயமா இந்த ஃபார்முலா படி கொடுக்குறாங்கன்னா அந்த ஃபார்முலாவே பிரச்சனை.
ஓகே.
உதாரணத்துக்கு இந்த ஃபார்முலாவே தமிழ்நாட்டுக்கு அநீதியானது. கடைசி நிதி ஆணையம் பதினஞ்சாவது நிதி ஆணையத்தை எடுத்துப்போம். ஆறு முக்கியமான கிரைட்டீரியா அடிப்படையில அது பணத்தை பிரிச்சு கொடுத்தது. இந்த நாலு பர்சன்ட்னு எப்படி வருது அதுதான் கேள்வி. அஞ்சு பர்சன்ட், ஒன்பது பர்சன்ட், ஏழு பர்சன்ட் சொல்றீங்க, இந்த நாலு பர்சன்ட் எப்படி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க. அந்த ஃபார்முலா ஆறு முக்கியமான அம்சங்களை ஆய்வு பண்ணுது. ஒண்ணு மக்கள் தொகை, அப்படி மக்கள் தொகை ஒண்ணு, காடுகளோட பரப்பளவு, நிலப்பரப்பளவு, அடுத்தது வரி போடுகிற தன்மை, பர்ஃபார்மன்ஸ் எவ்வளவு வரி போடுறாங்க அப்படிங்கிறது, அடுத்தது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின விதம், அந்த பெர்ஃபார்மன்ஸ், கடைசியா வந்து தனிநபர் வருமானம் ஒரு பகுதியில எவ்வளவு இருக்கு.
ம். வாங்க. பெர்ஃபார்மன்ஸ் அப்போ
இந்த ஆறு அடிப்படையில அவங்க பிரிக்கிறாங்க. இந்த ஆறுல முதல்ல மக்கள் தொகை. ஒன்றிய அரசாங்கத்தோட பேச்சை கேட்டுட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு தமிழ்நாடு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துச்சு.
நாம் இருவர் நமக்கு இருவர் அதெல்லாம் நமக்கு ஒருவர்.
அது இருந்துச்சு. நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் நாங்க கிண்டல் பண்ணி நாம் இருவர் நமக்கேண்டா ஒருத்தர்னு கேட்கக்கூடிய நிலைமையெல்லாம் இங்க இருந்துச்சு.
ம். நிலைமைக்கே வந்துட்டோம்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு லாங் ஸ்டாண்டிங் இந்த ஒரு மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல நமக்கு நூறு வருட வரலாறு இருந்தாலும் இதை கண்டிஷனா கொடுத்து கட்டுப்படுத்துன்னு சொன்னது ஒன்றிய அரசு.
ம்.
அப்படி அதை ஆமா அதை கேட்டு கட்டுப்படுத்துற தமிழ்நாட்டுக்கு பனிஷ்மெண்ட்.
அரசு மருத்துவமனைகள்லயே அது ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க.
நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு கட்டுப்படுத்த முடியாதுன்னு திமிரா தெரிந்த மாநிலங்களுக்கு ரிவார்ட்.
ம்.
அடுத்து வந்து பரப்பளவு.
ம்.
மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகாரும் பெரிய மாநிலங்கள். எண்ணிக்கை சைஸ்ல அவங்க பெருசா இருக்காங்க. சைஸ்ல பெருசா இருந்து பொருளாதாரத்துக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணா நீங்க பணம் கொடுக்கலாம். வெறும் சைஸ்ல பெருசா இருக்கு, பேர் பெத்த பேரா இருக்குங்கிற காரணத்துக்காக மட்டுமே அவங்களுக்கு ரிவார்டு கொடுக்கறது தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இயற்கையாகவே நில அமைப்புல ஒப்பிடும் பொழுது சின்ன நிலப்பகுதியா இருக்கிறதுனால பனிஷ்மெண்ட் கொடுக்கறது.
நமக்கு பனிஷ்மெண்ட்.
அடுத்து காடுகள் பரப்பளவு. காடுகள் மத்திய பிரதேசத்துல எழுபத்தஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கீங்க. தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள்ல இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்ட் தான் காடுகள் பரப்பளவு. இன்னைக்கு முதலமைச்சர் வந்த பிறகு காடுகள் பரப்பளவை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகளை நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். காடுகள் இருக்குங்கிறத காரணமா காட்டி நீங்க மத்திய பிரதேசத்தையும் ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்களையும் ஒடிசாவையும் ரிவார்ட் பண்ணுவீங்க. காடுகள் இல்ல குறைவா இருக்கு அப்படிங்கிறத காரணம் காட்டி இது பண்ணுவீங்க. இப்ப காடுகள் இருக்கிறதுனால வந்து பொருளாதார ஆக்டிவிட்டி அங்க மேற்கொள்ள முடியாது, அதனால அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறோம்னு சொன்னீங்கன்னா, கடல்னால தமிழ்நாட்டுக்கு வந்து பேரிடர் பாதிப்பு அதிகமா இருக்குல்ல, புயல் ஒவ்வொரு தடவை வருது, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு நிலையினால பாதிப்புகள் அதிகமா ஏற்படுதுல்ல. அப்ப கடல் பகுதியை அதிகமா கொண்ட தமிழ்நாட்டுக்கு ஒரு ரிவார்டு கொடுக்கணும்ல, அதுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்கணும்ல. காடு ஒரு இன்சென்டிவ்க்கு காரணமா இருக்குன்னா கடல் ஒரு இன்சென்டிவ்க்கான காரணமா இருக்கிறதுல என்ன பிரச்சனை? அப்ப ஃபார்முலால காடுக்கு இடம் உண்டு, ஏன்னா அது கடலுக்கு கிடையாது.
கடலுக்கு இல்ல.
இது நான் மூணாவது விஷயம்.
ஓகே.
அடுத்தது தனிநபர் வருமானம். தனிநபர் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இன்னைக்கு முதலமைச்சர் போய் ஸ்கில்ல டெவலப் பண்றோம். காலை உணவு திட்டம் வந்து நாங்க வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தியாகராயர் காலத்துல இருந்து போட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு வந்து ஸ்கில்ஃபுல்லா மாத்திருக்கிறோம். எங்களுக்கு நிலவளம் கிடையாது, நீர்வளம் கிடையாது, உத்தரப்பிரதேசம் மாதிரி பேரம் பேசுறதுக்கான அளவுக்கு எம்பிக்கள் எண்ணிக்கை கிடையாது. ஹிந்தி ஹார்ட்லேண்டுங்கிற அந்த பிரைடு, தேச பெருமிதம், அந்த தேச உணர்வு அந்த இடத்துல எங்களுக்கு இடம் கிடையாது. இப்படி எதுவுமே இல்லாம தமிழ்நாடு வளர்ந்துருக்கிறதுன்னு சொன்னா ஒரே ஒரு விஷயம்தான், நாங்க மனிதனுடைய ஸ்கில் மேல முதலீடு பண்ணோம். அப்படி முதலீடு பண்ணி வருமானத்தை நாங்கள் பெருக்குனா அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா?
ஓகே. ஓகே.
இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்து இன்னைக்கு ஜிசிசி பாலிசின்னு ஒரு பாலிசி முதலமைச்சர் அறிமுகப்படுத்திருக்காரு. உதாரணத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல ஊதியம் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை தமிழ்நாட்டில் நீங்க தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு சேலரி இன்சென்டிவ் முதல் வருஷம் முப்பது பர்சன்ட் நாங்க கொடுத்துருவோம், ரெண்டாவது பர்சன்ட் இருபது பர்சன்ட் மாநில அரசு கொடுத்துருவோம், மூணாவது வருஷம் பத்து பர்சன்ட் மாநில அரசு கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு பாலிசி கொண்டு வரோம். அடுத்து கூகுள் கூட போய் ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி எங்களுடைய கிராமப்புற மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு அமெரிக்கால போய் அக்ரிமெண்ட் போடுறோம். ஒரு பக்கம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஸ்கில்ல டெவலப் பண்றதுக்கு ஒரு அக்ரிமெண்ட், இன்னொரு பக்கம் ஜிசிசி பாலிசி மாதிரி ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுத்தேன்னா உனக்கு இன்சென்டிவ். இது ரெண்டும் சேர்ற இடத்துல லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை உருவாக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இருக்கு. இதுக்கு நீங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா, ரிவார்டு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா ரிவார்ட் தான் கொடுக்கணும்.
ஆனா இவங்க பனிஷ் பண்றாங்க, உங்களுக்கு தனிநபர் வருமானம் கூட இருக்கு, அதனால உனக்கு நிதி கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க இது என்ன மோட்டிவேட் பண்ணணும்னா, நாம வளராம இருந்தா நிதி கூட, உழைத்தால் நிதி கிடைக்காது.
ஓகே. ஓகே.
உழைக்காம உட்கார்ந்தோம் அப்படின்னா, உழைப்புன்னு நான் சொல்றது இண்டஸ்ட்ரியை கொண்டு வர்றது, ஒரு கவர்மெண்ட்டை சொல்றேன், இண்டிவிஜுவல் மனிதர்களை சொல்லல. ஒரு ஒரு கவர்மெண்ட்டை வந்து ஒரு அரசை, ஒரு மாநிலத்தை வளர்த்தெடுத்தா நிதி கிடையாது, வளர்க்க முடியாது, அப்படியே வச்சிருந்தோம்னா நிதி உண்டு.
வளர் வளர்ச்சி அடையாமையே அந்த மாநிலத்தை பார்த்துக்கிட்டா அவள
அப்ப இது வந்து உங்களுடைய நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வெயிட்டேஜ் கொடுக்குறீங்க வருமான இடைவெளிக்கு.
ம்.
அது என்ன பண்ணும்னா மாநிலங்களை வளர விடாம பண்ணும், வளர்ச்சி வேண்டாங்கிற முடிவுக்கு மாநிலங்களை தள்ளும்.
ஓகே.
இந்த நெருக்கடி இருக்கு. இப்ப இந்த ஆறு பர்சன்ட் ஆறு கிரைட்டீரியால நான்கு கிரைட்டீரியா தமிழ்நாட்டுக்கு எதிரானது. இந்த நான்கு கிரைட்டீரியா மட்டும் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வெயிட்டேஜ்.
ம்.
ரெண்டே ரெண்டு கிரைட்டீரியா டாக்ஸ் போடுறதும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துனதுக்கு மட்டும்தான் தமிழ்நாடுக்கு ஓரளவு அதுல அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதோட வெயிட்டேஜ் வெறும் பதினஞ்சு சதவீதம்.
பதினஞ்சு
அப்போ இந்த நிதி ஆணையங்களே அது வகுக்கிற ஃபார்முலாவே எண்பத்தஞ்சு சதவீதம் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கு, பதினஞ்சு சதவீதம் தான் தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இருக்கு.
ஓ.
அப்ப இதனுடைய பேசிக் தத்துவமே சிறப்பான செயல்பாட்டுக்கு தண்டனை, ரொம்ப புவரான செயல்பாட்டுக்கு பரிசு அப்படிங்கிறதா இருக்கு. அதை மாற்றி அமையுங்கள் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய கோரிக்கையா இருக்கு.
கட்டாயம். அதாவது பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ல பார்க்கும்போது நாங்க அதிகமா இருக்கும்போது எங்களுக்கு அதிகமான க- கூடுதலான நிதியை கொடுங்க அப்படின்றது. அந்த நிதி குழுவும் இந்த அறிக்கையை வந்து ரொம்ப பாராட்டியிருந்தாங்க. கட்டாயமா ஒரு கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே அதுல வந்து பிரசன்டேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நிதி குழுவும் சொல்லியிருந்தாங்க. நீங்க பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, மாநில முதலமைச்சரா இருந்த மோடி அவர்கள் கேட்ட கோரிக்கையை தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட மு- முதல்வர் அவர்களும் கேட்டிருக்காங்க. பார்ப்போம், நிதிக்குழு அந்த நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது சதவீதமா ஆக்கி எல்லா மாநிலங்களுக்கும் நன்மை பயக்கூடிய ஒரு ஒரு முடிவு தமிழ்நாட்டிலிருந்து துவங்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்மள பார்க்கலாம். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.